தொழுகை இல்லையோ அணைகிள் சொன்னார்கள் இந்த உலகத்தில் ஆறு விடயங்கள் அவனிடத்தில் அவரிடத்தில் முதலாவது அவருடைய வாழ்நாளுடைய பறக்கத்தை எடுத்துடுவான் எடுத்திருவார் இருக்காது வாழ்க்கையில் எவ்வளவுதான் தேடினாலும் வியாபாரத்தில் இருக்காது தொழுகை இல்லை இரண்டாவது என்ற அடையாளத்தை முகத்தில் இருந்து அப்படியே கலட்டி விடுவார் எடுத்து விடுவான் எப்போதும் சோந்தவரை போன்று இருப்பார் ஏதோ இழந்தவரை போன்று சோகத்தோடு இருப்பார் தொழுகை இல்லாதவனை அல்லா சொன்னாங்க மூன்றாவது லா அழகி அவர் சொல்லாமல் எவ்வளவுதான் கொடுத்தாலும் எவ்வளவுதான் நல்ல அமல்கள் செய்தாலும் அல்லாஹ் அதற்குரிய கூடிய கொடுக்க மாட்டான் நான்காவது லா தொழுகை இல்லாமல் ஒருவன் அல்லாஹிலே யாரும் யாரோ என்னுடைய இறைவனே என்னுடைய இறைவனே எனக்கு இந்த பிரச்சனை இருக்கிறது அந்த பிரச்சனை இருக்கிறது அதை எனக்கு நிவர்த்தி செய்ததான் என்று எவ்வளவுதான் துரா கேட்டாலும் அவருடைய அவருடைய மூக்குக்கு மேல போகாது அதே போல சொன்னி வசதர்கள் நல்லதாக துாவில் இருந்து இவருக்கு எந்த ஒரு பங்கும் கிடைக்காது கடைசியாக சொன்னார்கள் இல்லாத நிலைமையில் அவருடைய உயிர் கைப்பற்றப்படும் அவருடைய உயிர் ஈமான் இல்லாத நிலைமையிலே அல்லாஹை நம்பாத நிலைமையில் வசூலை நம்பாத நிலைமையில் அல்ல வேதத்தை நம்பாத முறையில் அவருடைய உயிரை அல்லாஹ் கலட்டி எடுப்பான் இந்த ஆறு விடயங்களும் தொழுகை இல்லாதவனுக்கு கொடுக்கக்கூடிய முசைமத் அல்லா எத்தனை பேர் இருக்கின்றோம் தொழுகை இல்லாமல் ஏதோ கடமை என்பதற்காக வேண்டி ஜும்மாவுக்கு மட்டும் தலையை காட்டிவிட்டு சென்று விடுகின்றோம் ஏனைய நான்கு வத்துக்களும் ஐந்து பத்துக்களிலும் நாங்கள் எங்கே செல்கின்றோம் எங்களுடைய கதையிலே இருக்கின்றோம் வேலையிலே இருக்கின்றோம் அவ்வா சொல்ல முடியுமா யா அவ்வா நான் கடையிலே இருந்தேன் அதனால் துலக்கடிக்கல நான் வேலையில இருந்தேன் துலக்கடிக்கல சொல்ல முடியுமா முடியாது அந்த நேரத்திலே தலை குனிந்தவர்களாக நான் மேலே சொன்னது போல யா அவ்வா கொஞ்சம் அவகாசம்தான் எல்லாத்தையும் செஞ்சுட்டு வாரேன் எனக்கு கொஞ்சம் அவகாசம்தான்